இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களை என்றைக்கே கைவிட மாட்டார். ஒரு நாளும் அவர் சஞ்சல உங்களுக்கு சஞ்சலத்தை எவன் கொடுத்தானோ அவனை கைவிட்டுருவார், உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் தாமே முன்னே போகிறார். இதை தான் உபாகமம் முப்பத்தொன்று ஆறு எட்டில் அழகாக சொல்லியிருப்பார் மோசே. கர்த்தர் வந்த தாமே உனக்கு முன்னால் போ, உன்னை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதும் இல்லை, பயப்படாத, எதுக்கானாலும் உன் கூடே வருவார். நீ எதுக்கு பயப்படுற? பிரச்சனையை பார்த்து ஏன் சந்தி பயப்படுற? ஐயோ நான் எவ்வளவு காலமாக அந்த காசை கொடுத்து அடைச்சிடலான்னு பார்க்க முடியலையே. பயப்படாதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். அவர் ஒருபோது உன்னை கைவிட்ட தேவன் அல்ல. இந்த யா யாத்திரை முதல்ல பாருங்கன்னா, புத்தா புத்திர சந்தானம் இல்லையேன்னு சொன்ன உடனே நான் உன்னை கைவிட மாட்டேனே, நீ உன் கூட இருப்பேன். எசேக்கியா எவ்வளவு சிரமப்பட்டார். யோசபாத் கர்த்தரை தேடினான். யோசபாத் கர்த்தரை தேடினதுனால கர்த்தர் அந்த காரியத்தில் தேவனால் உண்டான பயங்கரம் வந்து அவனுடைய காரியத்தை ஜெயமா யோசபாத் முடித்தான். அவன் செய்தது பாடி துதித்தான். உங்க பிரச்சனையில கர்த்தரை பாடி துதியுங்க, அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். யோப மோசே யோசுவால யோசுவாட்ட சொன்னார்ல, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவரும் உனக்கு முன்னாலே எதிர்த்து நிற்பதில்லை, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். அப்படி உங்க அப்பாவோடு இருந்த கர்த்தர், உங்க பெற்றோரோடு இருந்த தேவன் உங்களோடு கூட இருக்க கைவிட மாட்டார். நீ கலங்கவே வேண்டாம். சூரியனை அங்கே நின்றுன்னு சந்திரனை இங்கே நின்னு ஒரு சொன்ன உடனே அங்கே நின்னுல உனக்காக அற்புதத்தையே செய்வார். அவர் அடையாளங்களின் தேவன், உன்னை கைவிடாத கர்த்தர். சும்மா வாங்க, யெப்தா புறக்கணிக்கப்பட்டவன், வேண்டான்னு தூக்கி போட்டாங்க. அவனை தேடி வந்து அவனை தூக்கினாங்க. பார்த்துங்களே, யெப்தாவை கைவிடாத கர்த்தர். யாபேஸ் சொல்லார்ல, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து எல்லை பெரிதாக்கும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி விலக்கி மீட்டு காத்தருளும். காத்தார்ல, அவனை கைவிடல. அந்த யெப்தாவுக்கு எப்படி ஜெயத்தை கொடுத்தாரோ அப்படி உங்களுடைய ஃபினான்ஷியல் காரியத்தில், உங்களுடைய எல்லா காரியத்திலையும் நீங்கள் கலங்குகிற காரியத்தில் கர்த்தர் கைவிடாதபடி இன்று ஜெயத்தின் தேவனாய் எல்லாவற்றையும் உங்களுக்கு வெற்றியாக்கி தருவார். எங்கள் நல்ல தகப்பனே, எல்லா நன்மைக்கும் பாத்திரம் நன்றியோடு நினைக்கிறோம். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆண்டவர் கைவிடாத கன்மலை நீ சொல்லி இருக்கிறீங்க, நான் எந்த காரியத்தில் நான் கைவிட மாட்டேன், உன் கூட இருந்து உன்னை வழி நடத்தி ஆசீர்வதித்து எங்களை வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்முடைய திருப்பாதம் எழுதி கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென்.